எல்லாருக்கும் வணக்கங்க. உங்க எல்லாரையும் ட்ரிபிள் சிக்ஸ் மந்த்ரா யூடியூப் சேனலுக்கு வரவேற்பதிலே ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த வீடியோ பதிவில் பார்க்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்டோபர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டு புரட்டாசி ஏழாவது நாள் தேய்பிறை அஸ் சஷ்டி திருநாள். இந்த தேய்பிறை சஷ்டி முருகப்பெருமானுக்கு உகந்த ஒரு நன்னாள் என்பது யாம் அனைவரும் அறிந்த ஒன்றே. முருகப்பெருமானினுடைய எண்ணற்ற வழிபாடுகள் இருந்தாலும் இந்த சூட வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப பிரசித்தி பெற்றதாக சொல்லப்படுகிறது. எத்துணை குறைகள் இருந்தாலும் எத்துணை கஷ்டங்கள் இருந்தாலும் முருகா என்று அவனை சரணாகதி அடைந்து இந்த சூடம் என்று சொல்லக்கூடிய கற்பூர பரிகாரத்தை ஒருவர் செய்தார்கள் என்று சொன்னால் அடுத்த தேய்பிறை சஷ்டி வருவதற்குள் அவர்களுக்கு அவர்கள் நினைத்த காரியம் எதுவாயினும் அது ஈடேறும் என்பது சத்திய வாக்கு. அது என்ன அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோ பதிவுல ரொம்ப விளக்கமாக பார்க்க போகிறோம். பொதுவா சஷ்டி அப்படின்னா ஆறு அப்படின்னு அர்த்தம். சிவபெருமானினுடைய நெற்றி தீப்பிழம்பு ஆறாக பிளந்து அந்த ஆறு தீப்பிழம்புகளிலிருந்து உருவானவர் முருகப்பெருமான். அதனாலதான் முருகப்பெருமானுக்கு ஆறு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறோம். கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டவர் என்பதால் இவரை கார்த்திகேயன் என்றும் சொல்லுகிறோம். இவருக்கு கிருத்திகை, சஷ்டி, செவ்வாய்க்கிழமை ஆகியவை மிகவும் உகந்தது. நட்சத்திரங்களிலே பூசம் மிகவும் உகந்ததாக கருதப்படுகிறது. பொதுவாக தேய்பிறை சஷ்டி திருநாளன்று நாம் அனைவரும் விரதம் இருப்போம். காலையிலிருந்து மாலை வரை விரதம் இருப்போம். காலையில் எழுந்திருச்சு குளிச்சு முடிச்சுட்டு பூஜை அறை போயிட்டு முருகப்பெருமானின் திருவுருவ படத்தை அலங்காரம் செஞ்சுட்டு வழிபட்டுட்டு ஒரு தட்டுல ரெண்டு விளக்கு, ஜோடி விளக்கு எப்பயுமே முருகனுக்கு ஏற்றணும். ஏன்னா முருகன் வந்து ஆஹ் வாழ்க்கையை சுகப்படுத்தி கொடுக்கிற கடவுள். அதனால ஒரு விளக்கு ஏற்றுறோம் அப்படின்னா அதாவது தனிமரம் தோப்பாகாது இல்லையா? ஸோ எப்பயுமே முருகனுக்கு ஏற்றும் பொழுது ரெண்டு விளக்கா ஏற்றி வழிபாடு செஞ்சோம்னா நல்ல இல்வாழ்க்கை துணை அமையும். வாழ்க்கையில எப்பயுமே ஒரு ஆதரவு இருந்துகிட்டே இருக்கும்.
ஒரு உறுதுணை இருந்துட்டே இருக்கும். ஒரு விளக்கு நீங்க, இன்னொரு விளக்கு அந்த முருகனே உங்களை வழிகாட்டுதல் மாதிரி அர்த்தம். ஸோ ரெண்டு விளக்குகள்ல எப்பயுமே தீபம் ஏற்றும். ஏற்றிட்டு ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ அப்படிங்கிற இந்த மந்திரத்தை சொல்லிட்டு, தெரிந்ததுன்னா கந்தர் அனுபூதி அப்படின்னுட்டு இருக்கு. அது வந்து பாத்தீங்கன்னா நெட்லயே இருக்கு. நீங்க அதை வந்து சொல்லலாம். அந்த ஒரு பாடல் வரிகள் சொல்லி முருகனை வேண்டிக்கிட்டு அன்னைக்கு ஃபுல்லா விரதம் இருக்கணும். இந்த தேய்பிறை சஷ்டிக்கும் வளர்பிறை சஷ்டிக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. தேய்பிறை சஷ்டியில விரதம் இருந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு இப்போ ஒரு பொருளே கிடைக்கல, இப்போ நீங்க உங்ககிட்ட வீடே இல்லை, வீடு கட்டணும்னு நினைச்சா தேய்பிறை சஷ்டியில விரதம் இருக்கணும். ஏற்கனவே ஒரு வீடு இருக்கு, இன்னொரு வீடு கட்டணும்னு நினைச்சா வளர்பிறை சஷ்டியில விரதம் இருக்கணும். அதாவது என்கிட்ட ஒரு ஒரு செல்வம் இருக்கு, அது இன்னும் எனக்கு அதிகரிக்கணும்னா வளர்பிறை சஷ்டி. என்கிட்ட அது இல்லவே இல்லை, இன்னும் வேலை கிடைக்கல, இன்னும் குழந்தையே பிறக்கல, இன்னும் பார்த்தீங்கன்னா வீடே கட்டல, இன்னும் திருமணமே நடக்கல, இது எல்லாத்துக்குமே தேய்பிறை சஷ்டி உகந்தது. பொதுவா நம்ம அந்த மாதிரி விஷயத்துக்கு தான் இறைவன் கிட்ட போவோம். யாரு வந்து சாமி எனக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே ஒரு வீடு இருக்கு, இன்னும் ரெண்டு வீடு கட்டணும், எனக்கு வந்து அருள் குடு சாமின்னு யாரும் கும்பிட போறதில்ல. இருக்கவே இடம் இல்லை, கொஞ்சம் வீடு கட்டுறதுக்கு அருள் புரி அப்படின்னு தான் நம்ம கும்பிடுவோம். ஸோ மனிதர்கள் எல்லாருடைய வேண்டுதலும் எப்படி இருக்கும்? ஆரம்பமாக தான் இருக்கும். ஸோ அந்த ஆரம்பத்துக்கு இந்த தேய்பிறை சஷ்டி ரொம்ப உகந்தது. ஸோ தேய்பிறை சஷ்டியில விரதம் இருந்து காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் விரதம் இருக்கணும். முடிந்தா பால் பழம் ஆகிய ஆகாரங்களை எடுக்க முடியாதவங்க எடுத்துக்கோங்க. என்னால் முடியுதுங்கிறவங்க கடும் விரதத்தை அனுஷ்டித்து மாலை வேளையிலே முருகனினுடைய ஆலயம் சென்று, அருகில் இருக்கிற முருகனுடைய ஆலயம் சென்று முருகப்பெருமானை மனதார வணங்கி, முருகா நீயே என்னுடைய கடவுளப்பா, உன்னை நான் வேண்டறம்பா, இந்த தேய்பிறை சஷ்டியில விரதம் இருந்து எனக்கு அருள் கொடுப்பா, என்னை காப்பாத்துப்பா முருகா, என்னுடைய கஷ்டத்தை நீக்குப்பா அப்படின்னு அவர்கிட்ட மன்றாடி வேண்டி ஆறு விளக்குகள்ல தீபம் போடுங்க. என்ன எண்ணெய் யூஸ் பண்ண? நெய் தான் யூஸ் பண்ணும், பசு நெய். அதாவது இந்த இந்த நெய்யை பத்தி சொல்ற சொல்லும் போது நிறைய விஷயங்கள் நான் உங்களோட ஷேர் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். இன்னைக்கு இந்த நெய் தீபத்தினுடைய மகத்துவம் யாருக்குமே தெரியல. போடணுமேனு போடுறது ஒரு விஷயம், இப்படித்தான் சிறப்பா கடமைப்படி சம்பிரதாயப்படி சாஸ்திரப்படி போடுறது தான் ரெண்டாவது விஷயம். இன்னைக்கு என்ன பண்றோம்? நெய் தீபம்னே கடைக்கு போறோம், ஒரு பாட்டில் வாங்குறோம், ஊத்துறோம், தீபம் போடுறோம். அது சுத்தமான நெய்யா தெரியாது.
அதை நாம ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்க முடியாது. எவர் ஒருவர் சுத்தமான நெய்யில் ஒரு தீபம் ஏற்றுகிறாரோ அவர் ஆயிரம் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றிய பலனை பெறுகிறார். ஸோ ஆறு விளக்குகள்ல நீங்க சுத்தமான நெய்யில நீங்க விளக்கு ஏற்றுனீங்கன்னா கிட்டத்தட்ட ஆறாயிரம் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றிய பலனை பெறுவீர்கள். எவ்வளோ பெரிய பலன் பாருங்க. ஆனா நாம் அதை யாருமே செய்யறது இல்லையே. உடனே நெய்யினோடனே கடையில போற டப்பா வாங்குறோம், அது தவறு. நெய்யை வீட்டிலேயே நீங்களே தயார் பண்ணுங்க. ஒன்றும் இல்லைங்க, இன்னைக்கு பால் வாங்கி யூஸ் பண்ணாத குடும்பம் இருக்கா? ஃப்ரிட்ஜ் இல்லாத குடும்பம் இருக்கா? ஃப்ரிட்ஜில் மாவு இருக்கும், அழுகி போன காய்கறிகள் இருக்கும், என்னென்னமோ இருக்கும். தேவையில்லாததெல்லாம் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக தயிர் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் உர போட்டு மேலே பாலாடை எடுத்து வைங்க. இல்லையா நாம் வெறும் காய்ச்சி குடிக்கிறோம் அப்படின்னு சொன்னால் நாம் வந்து பால் சூடு பண்ணிட்டு மேலே இருக்கிற ஆடையை எடுத்து ஸ்டோரேஜ் பண்ணி வைங்க. ஆனால் மேலே இருக்கிற ஆடையை ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கிறத நாம் சாப்பிட்றது நிறைய கொலஸ்ட்ரால் அப்படின்னு சொல்கிறாங்க மருத்துவர்கள். பெற ஊற்றி எடுக்கிற அந்த நெய்யை தான் நாம் நாம் சாப்பிட்றதுக்கு யூஸ் பண்ணணும்னு சொல்கிறாங்க. நாம் இப்போ தெய்வீகத்துக்கு தானே யூஸ் பண்ணுறோம், தெய்வத்துக்கு தானே தீபம் போடுறோம். ஸோ நம்ம எப்படினாலும் எடுத்து வச்சுக்கலாம். ஸ்டோரேஜ் பண்ணி நீங்களே அழகா அந்த திரவியத்தை பயன்படுத்தி விளக்கேற்றினீங்கன்னா அவ்வளவு நல்லதுங்க. ஸோ நீங்களே முடிஞ்ச அளவுக்கு சுத்தமான நெய்யா பயன்படுத்த பாருங்க. சுத்தமான பசு நெய்யா பயன்படுத்தி தீபம் ஏற்றுங்க. ஏற்றிட்டு இந்த ஆறு தீபத்தை ஏற்றிட்டு கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டு அப்புறம் தான் இருக்கு முக்கியமான வேலையே. சரியா ஆறு மணிக்கு மேல, சரியா ஆறு மணிக்கு மேல ஒரு சூடத்தை எடுத்துக்கணும். கற்பூரம் எடுத்துட்டு வீட்டுக்கு வெளியில கிழக்கு பார்த்தபடி நின்றுட்டு உங்களுடைய கையில இந்த சூடத்தை வச்சுட்டு கைகளை கூப்பிட்டு, முருகா, இறைவா, என் தெய்வமே, என்னை பிடித்த பீடைகள், என்னை பிடித்த கஷ்டங்கள், தோஷங்கள், துன்பங்கள் எல்லாமே நீங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டு அந்த கற்பூர சூடத்தை உங்களுடைய தலையில், அதாவது உங்களுடைய தலையை மூன்று முறை சுற்ற வேண்டும். வலது பக்கம் மூன்று முறை, இடது பக்கம் மூன்று முறை சுற்ற வேண்டும். உங்க குடும்பத்துல எத்தனை உறுப்பினர்கள் இருந்தாலும் எல்லார் கையிலும் ஒவ்வொரு சூடம் கொடுத்துருங்க. கொடுத்து அவங்களுடைய தலையை மூணு மூணு முறை சுத்திட்டு வலது பக்கம் மூணு முறை, இடது பக்கம் மூணு முறை சுட்ட வைங்க. இல்லைங்க சின்ன சின்ன குழந்தைங்கன்னா அவங்கள கிழக்கு பார்த்தபடி நிக்க வச்சு வீட்டுல இருக்கிற பெரியவங்க அவங்களோட கையில சூடத்தை வச்சு எல்லாருக்கும் சுத்தலாம். அப்படியே சுத்தலாம், இல்லை ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியா சூடம் கொடுத்து சுத்தலாம். நார்மலா எலுமிச்சம்பழம் சுத்தி போடுறோம்ல, அந்த மாதிரிதான் சுத்திட்டு அந்த சூடத்தை நீங்க உங்களுடைய வீட்டிலேயே, உங்க வீட்டுக்குள்ள இல்ல, வீட்டுக்கு வெளியில அந்த நின்ன இடத்துலயே கிட்ட உங்களோட காலுக்கிட்டேயே பக்கத்துல வச்சு கொளுத்தி விட்டுடுங்க. அந்த சூடம் எரிய எரிய உங்களுடைய கஷ்டங்கள், உங்களுடைய திருஷ்டிகள், உங்களை ஆட்கொண்ட தீய சக்திகள் அத்துணையுமே அந்த சூடத்தோடு எரிந்து சாம்பலாகும். தோஷங்கள் எரிந்து சாம்பலாகும், கஷ்டங்கள் எரிந்து சாம்பலாகும், பிணி பீடை நோய் நொடி எல்லாமே அந்த சூடத்தோடு எரிந்து சாம்பலாகி உங்களுக்கு அருளினை கொடுக்கும் இந்த பரிகாரம். முருகப்பெருமானினுடைய எண்ணற்ற பரிகாரங்கள்ல இந்த சூட பரிகாரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷகரமானது. கண்டிப்பா செய்யுங்க, நிறைந்த பலனை பெறுங்க. எல்லா ராசிக்காரங்களும் செய்யலாம், எல்லா நட்சத்திரக்காரங்களும் செய்யலாம். அவசியம் செய்யுங்க. விரதம் இருக்க முடியாதையும் கூட ஈவினிங் குளிச்சு முடிச்சுட்டு முருகன் கோயில் போயிட்டு ஒரு ஆறு தீபம், அதாவது நெய்யில போட முடியாதவங்க நல்லெண்ணெயில போடுங்க. நெய் ஃபர்ஸ்ட் ஆப்ஷனல், ரெண்டாவது ஆப்ஷனல் நல்லெண்ணெய். இப்படி தீபம் ஏற்றிட்டு நீங்க வீட்டுக்கு வந்துட்டு இந்த சூட பரிகாரத்தை உங்களோட தலையை சுத்தி சூடத்தை ஏற்றி வச்சு கும்பிட்டுக்கோங்க. சிறப்பான பலன்கள் நிச்சயமாலும் கிடைக்கும். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா ஆஹ் முருகப்பெருமானுக்கு தேய்பிறை சஷ்டி நாள்ல இளநீர், தேன் முதலிய திரவியங்களை வாங்கி தரது. இளநீர் வாங்கி கொடுத்தீங்கன்னு சொன்னா குடும்பத்துல சுப நிகழ்வுகள் நடக்கும். தேன் வாங்கி கொடுத்தீங்கன்னு சொன்னா குடும்பத்துல இருக்கிற தடைகள் நீங்கி சுப செய்திகள் காதில் வந்து சேரும். இந்த மாதிரி ரெண்டு திரவியத்துல ஏதாவது ஒன்னோ அல்லது ரெண்டு திரவியமோ முருகனுக்கு வாங்கி கொடுத்து முருகனுக்கு அபிஷேகங்கள் செய்து ஆராதனைகள் செய்து முருகனை நீயே கதி என அவனுடைய பாதங்களை விழ பாதங்களை தொற்றி நீயே அப்படின்னு சொல்லி வேண்டிக் கொண்டு வழிபாடு செய்யும் போது யாராக இருந்தாலும் எவராக இருந்தாலும் அவர்களை பிடித்த பிணியும் பீடையும் தர்திரமும் நீங்கி அவர்களுடைய வாழ்க்கை இந்த தேய்பிறை சஷ்டியில் இருந்து மிகப்பெரிய அளவில் ராஜயோகம் பெற்று கோடீஸ்வரர்களாக மாறுவார்கள் என்பதிலே ஐயமில்லை. எல்லாம் வல்ல முருகப்பெருமானினுடைய திருவருளை பெற்று நீங்கள் சௌபாகியமாக வாழ வேண்டும் என வேண்டிக் கொள்கிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.